ஓம். நாளை ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி விஸ்வாவசு வருஷம். எப்படிப்பட்ட புத்திர தோஷம், புத்திர சாபம் இப்படி இருந்தால் அவைகளை நீக்கக்கூடிய நல்ல நாளாகவும், எப்பேற்பட்ட தோல் வியாதிக்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கும் அற்புத நாளாகவும், வருடத்தில் ஒரே முறை கிடைக்கின்ற அற்புதமான திவ்யமான பெருமாள் கோவில், பெருமாள் ஆலயம். இங்கே திருக்கல்யாண உற்சவத்தை பார்ப்பது அளவற்ற நல்ல பலன்களை தரும். திருக்கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்கின்ற பாக்கியம் பெற்றவர்களும் இதில் ப பலனையும் பயனையும் பெற முடியும். ஸ்ரீ மார்க்கண்டேய மகரிஷியின் புதல்வியாக குழந்தையாக தாயார் வளர்ந்த இடமே உப்பிலியப்பன் கோவில். ஸ்ரீ கருட ஆழ்வாரின் திருப்பாத தரிசனம் மிக அற்புதமாக கிடைக்கும் ஸ்தலமே இந்த உப்பிலியப்பன் கோவில். கருடரின் திருப்பாதங்களிலே நிறைய மிளகு, உப்பு இவைகளை இட்டு ஏழைகளுக்கு புது ஆடைகளை தானம் செய்ய எப்பேற்பட்ட கடுமையான தோல் வியாதிக்கு, தோல் நோய்க்கு நல்ல நிவாரணம் கொடுக்கும் நல்ல நாள். இப்படி தின் திரு விண்ணகரம் என்று மகான்களால் போற்றப்படும் அற்புதமான திவ்ய தேச ஸ்தலமானது இந்த ஒப்பிலியப்பன் கோவில். இது கும்பகோணம் நாச்சியார் கோவில் இடையே திருநறையூர். இப்படி திருநாகேஸ்வரம் அருகில் உள்ள உப்பிலியப்பன் கோயிலிலே நாளை ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரம் வியாழக்கிழமை கூடிய நல்ல நாளிலே பெருமாளுடைய திருக்கல்யாணம் உற்சவத்தை தரிசித்து வாசனையான மலர்களை கொடுத்து அந்த திருக்கல்யாணத்திற்கு தேவையான உதவிகளை செய்து அதில் பங்கு கொண்டு வருபவர்களுக்கு எப்பேற்பட்ட குழந்தை இல்லா நிலைக்கும் ஒரு நல்ல விடிவு கிடைத்தே நல்ல குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட ஒன்றும் எப்பேற்பட்ட திருமண தடங்கள், பல ஆலயம் சென்று விட்டோம், பல கோயிலுக்கு சென்று விட்டோம், பல ஜோதிடர்களை எல்லாம் பார்த்து விட்டோம், எத்தனையோ ஹோமங்கள் பரிகாரங்களை எல்லாம் செய்துவிட்டோம், மனசுக்கு அமைதி ஏ இல்லை என்று வாடுகின்ற தாய்மார்கள் பெற்றோர்கள் உண்டு. அவர்கள் நாளை கண்டிப்பாக ஒப்பிலியப்பன் கோயிலில் திருக்கல்யாண உற்சவமானது அநேகமாக மாலை நேரத்திலே நடைபெற்று வருகின்றது என்பதை மேலும் நீங்கள் ஆலயத்தில் முன் அனுமதி பெற்று ஆலயத்தில் விபரம் அறிந்து அந்த திருக்கல்யாண உற்சவத்திற்கு சென்று உங்கள் வீட்டிலே உடனடியாக திருமண பத்திரிகை, கல்யாண பத்திரிகை அடிக்கும் ஒரு யோகமும் நல்ல வரன் யோகமும் கிடைக்க ஏற்பாடு செய்யுங்கள். இதை பற்றி நமது அகஸ்திய விஜய விஜயத்திலே கொடுத்துள்ளோம். பகலிரா பொய்கை, அதாவது அகோராத்திர புஷ்கரணி என்று சொல்கின்ற இந்த திருக்குளம் வேறு எங்கும் இப்படி கிடையாது. இது அமைந்து இருப்பது உப்பிலியப்பன் கோயிலிலே. இந்த குளத்தில் இரவு பகல் எந்த நேரத்திலும் நீராடி வழிபடலாம். திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குருவாரம் கூடிய அற்புதமான ஐப்பசி திருவோண நட்சத்திர நாளாக அமைவது நமக்கெல்லாம் அடியார்களுக்கெல்லாம் பெரிய பாக்கியம். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் இது போன்ற நல்ல அரிய சந்தர்ப்பங்களை அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். பலருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். துலா மாதமானது நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால் துலாபாரம் கொடுப்பதும் உடனடியாக நல் பலன்களை எதிர்பார்த்ததை விட அதிகமாக கொடுக்கும் அற்புதமான திவ்ய கஷேத்திரம். பூலோக வைகுண்டம் என்று சொல்வார்களே, இங்கு சொர்க்க வாசல் கிடையாது. என்னப்பன் பொன்னப்பன் முத்தப்பன் மணியப்பன் திருவன் நகரப்பன் என்று சொல்வார்கள். பெருமாளை திவ்யமாக தரிசனம் பண்ணி நாளைக்கு உங்களது தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். மேலும் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை இன்று இன்னும் ஒரு அதிசயம், பாஞ்சஜன்ய அம்சமாக காஞ்சிபுரத்திலே பொற்றாமரை குளத்திலே பிறந்து முதல் திரு அந்தாதி நூறு பாசுரங்களை படைத்து பெருமாள் விஷ்ணுவின் திருப்பணிகளை பலவிதமாக பல செய்து ஸ்ரீ பொய்கை ஆழ்வார் பெற்ற அற்புதமான நல்ல நாள். அவர் அவதாரமான பொய்கை ஆழ்வார் பிறந்த நாள் ஜெயந்தி. இப்படி ஐப்பசி திருவோண நட்சத்திரத்திலே பொய்கை ஆழ்வாருக்கு திருக்கோயிலுக்கு சென்று பிரபந்தங்கள் பாசுரங்கள் படித்து வழிபட்டு பச்சரிசி மாவு கோலமிட்டு இயன்ற அளவு தான செய்ய தர்மங்கள் செய்யவும் பூஜா பலன்களை அவரவர்கள் தங்கள் சர்க்குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளால் அருணாச்சலா.